அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளியாகக்கூடிய ரிசல்ட்டை பற்றி நம்ம ஒவ்வொரு வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் நேற்று பார்த்தீங்கன்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய அந்த இன்டர்வியூ சிவி முடிஞ்ச உடனே எல்லா இன்டர்வியூ மார்க்கும் வெளிவரும் அப்படின்னு அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நேற்று நைட்டு டிகிரி லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கான இன்டர்வியூ மார்க்கும் எக்ஸாம் மார்க்கும் சேர்த்து இன்டர்வியூக்கு யாரெல்லாம் அட்டன் பண்ணாங்களோ அவங்களுடைய மார்க்கை ஃபுல்லாக வெளியிட்டாங்க. இப்போ டிப்ளமோவுடைய மார்க் லிஸ்ட்டையும் அதே மாதிரி நம்மளுடைய சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய மார்க் லிஸ்ட்டையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த இது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டிப்ளமோ லெவலில் உள்ள அந்த போஸ்ட்டுடைய மார்க்ஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் டிஎம்ஏ லாகின் போனீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். ஸோ இதுதான் அது. So municipal administration and water supply department details of marks obtained by the candidates for diploma standard technical post both in the written examination. அதாவது ஜூன் 29, ஜூன் 30, ஜூலை 6 ஆகிய நாட்கள் நடந்த ரிட்டன் எக்ஸாம் மார்க்கும் அக்டோபர் 7லேருந்து 17/2 வரைக்கும் நடந்த இன்டர்வியூவுடைய மார்க்கையும் வெளியிட்டிருக்கோம் அப்படின்ட்டுருக்காங்க. டிகிரி மாதிரியே சீரியல் நம்பர், பதிவு எண், அவங்களுடைய ரிட்டன் எக்ஸாம் மார்க்கு, அவங்களுடைய இன்டர்வியூ மார்க்கு, டோட்டல் மார்க்கு, அப்புறம் என்ன கம்யூனிட்டி, அப்புறம் என்ன ஜென்டர், அவங்க எந்த பிரிவில் வராங்க, பிஎஸ்டிஎம்மா இல்லை PWD பிரிவா இல்லை வேறு என்ன பிரிவா அப்படின்னு அதை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 154 பேஜ் இருக்குது டிப்ளமோ லெவலில். ஸோ டிப்ளமோ லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஏன் அதிகமாக இருக்குன்னா, சில பேர் டிகிரி லெவல்லையும் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, டிப்ளமோ லெவல்லையும் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. ஸோ அவர் ரெண்டு பேருமே இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவர் ரெண்டையுமே காமிச்சிருப்பாங்க இதில். ஸோ இதில் நீங்கள் நான் சொன்ன மாதிரி உங்கள் கம்யூனிட்டியில் நீங்கள் எந்த கம்யூனிட்டி, உங்கள் மார்க் எவ்வளவு, உங்கள் கம்யூனிட்டியில் மொத்த மார்க் எவ்வளவு அப்படின்னு பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் அதை பூரா வந்து செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும், நமக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு. உங்கள் கம்யூனிட்டியில் உங்கள் மார்க் எவ்வளவு, அதில் மொத்த ஃபஸ்ட்டு மார்க் எவ்வளவு அப்படின்னு செக் பண்ணி அதில் நீங்கள் எத்தனை இடத்துல இருக்கீங்க அப்படின்னு மட்டும் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுங்கள். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு உள்ள இது. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க என்ன போட்டிருக்காங்கன்னு லாஸ்ட்டில் நம்ம அதில் மாதிரி இதையும் போட்டிருப்பாங்க.
டோட்டல் பிடிஎஃப் பார்த்திங்கன்னா மொத்தம் 154 பக்கம். மொத்த இன்டர்வியூவில் கலந்து கொண்ட டிப்ளமோ படித்த டிப்ளமோ போஸ்ட்டுக்கு இன்டர்வியூவில் கலந்து கொண்டவங்களுடைய மொத்த எண்ணிக்கை எவ்வளவுனா 4280 பேர். ஸோ 4280 பேர் இந்த இன்டர்வியூவில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 1600க்கு மேற்பட்டவங்க கலந்துருக்காங்க டிகிரி லெவலில். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கவுன்சிலிங் கண்டிப்பாக நடக்கும், கவுன்சிலிங் தேதி வந்து பின்னர் வந்து அறிவிப்பாங்க அப்படின்ட்டுருக்காங்க, விரைவில் வந்து அறிவிப்பாங்கன்ட்டுருக்காங்க. அதே மாதிரி ரிட்டன் எக்ஸாம் வந்து மார்க் வந்து எல்லாரோடைய ரிட்டன் எக்ஸாம் மார்க்கும் பப்ளிஷ் பண்ணலை. இன்டர்வியூவில் யாரெல்லாம் அட்டன் பண்ணாங்களோ அவங்களுடைய மார்க்கை மட்டும்தான் பதிவு பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அது ஃபஸ்ட்டு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து யாரோடைய மார்க்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பாயிண்டில் அவங்க தெளிவாக போட்டிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமுக்கு மார்க்கு வந்து யாரெல்லாம் இன்ட்ரி அட்டன் பண்ணாங்களோ அவங்களுடைய மார்க்கை மட்டும்தான் பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ சிவியில் கலந்துக்கிட்டு இந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு இந்த மாதிரி ப்ராப்பரான டாக்குமெண்ட் இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய மார்க்கையும் அவங்க பதிவு பண்ணலை. ஃபஸ்ட்டு பிஎஸ்டிஎம் இல்லாமையே அப்ளை பண்ணும்போது பிஎஸ்டிஎம் தரது, அப்புறம் அவங்க என்ன செய்வாங்க, பிஎஸ்டிஎம் பிரிவில் வந்து அவங்க இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அங்கே போனோடனே அவன்கிட்ட பிஎஸ்டிஎம் இருக்காது. ஸோ டிகிரிக்கு பிஎஸ்டிஎம் இருக்கும், டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம் இருக்காது. ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, அப்ளை பண்ணும்போது பிஎஸ்டிஎம் அப்ளை பண்ணிடுவாங்க. அப்புறம் அங்கே போகும்போது பிஎஸ்டிஎம் இல்லை அப்படின்னு அவங்கள வெளியே அனுப்பிச்சிடுவாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்குலாம் அவங்களுடைய மார்க்கு இந்த மாதிரி இன்டர்வியூ ப்ராப்பராக அட்டன் பண்ணி முடித்தாங்க இல்லையா, அவங்களுடைய மார்க்கை மட்டும்தான் வெளியிட்டிருக்காங்க. அடுத்து இந்த PSTM, DAP, ex serviceman, PWD இந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக அவங்க சிவி செக் பண்ணி அது ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் அவங்க அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன அப்படின்னா ரிசர்வேஷன் வந்து பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்டுக்கு regard to diploma standard technical post. The selection candidates will be made on the merit subject to the outcome of pending writ petitions before the Honorable High Court of Madras in writ petition number 31038 of 2024, 35457 of 2024 and 39371 of 2024. அதாவது in case of reservation pertaining to PSTM candidate with regard to diploma standard post, அப்போ டிப்ளமோவுக்கு வந்து பிஎஸ்டிஎம் கிடையாது. ஆனால் வந்து பிஎஸ்டிஎம் இடஒதுக்கீடில் வராங்க இல்லையா டிப்ளமோ லெவலில், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா செலெக்ஷன் கேண்டிடேட்டை மெரிட் சப்ஜெக்ட் டு அவுட்கம் அது வந்து பெண்டிங் வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த இதில் பிஎஸ்டிஎம் சம்மந்தமாக வழக்கு வந்து போய்கிட்டு இருக்குது டிப்ளமோ லெவலில். அதனால் என்ன பண்ணுறாங்க, அவங்கள பெண்டிங் வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன அப்படின்னா நம்மளுடைய கவுன்சிலிங் வந்து அவங்க இடஒதுக்கீடு முறைக்கு என்ன ரூலை ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை பொறுத்து என்ன பண்ணுவாங்க, அவங்க கால் பண்ணுவாங்க. So candidate shall be called for counselling based on merits and also by following rules of reservation. அப்புறம் வழக்கம் போல் அவங்க வந்து என்ன டிபார்ட்மெண்ட்டில் என்ன போஸ்ட்டு செலக்ட் பண்ணுவாங்க, எனக்கு செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கவுன்சிலிங் மூலமாக வந்து கவுன்சிலிங் அப்போ அவங்களுக்கு தெரியும். ஸோ கவுன்சிலிங் எப்போ அப்படின்னு நாங்கள் ப்ராப்பராக வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. ஸோ டிகிரி லெவலில் உள்ள ரிசல்ட்டையும் அவங்க வெளியிட்டாங்க, டிப்ளமோ லெவலில் உள்ள ரிசல்ட்டையும் வெளியிட்டாங்க. இது 4200 4200 180, அது ஒரு 1600, மொத்தம் பார்த்திங்கன்னா வந்து மொத்தம் ஒரு 6000க்கு மேற்பட்ட ஒரு வேக்கன்சிக்கான டீட்டெயில்ஸ் வெளியிட்டிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி எப்படி வெளியிடுவாங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நம்ம சொன்ன மாதிரி இது வந்து ஒரு நம்ம பாராட்டி ஆகணும். இவங்க மேலே உள்ள ஏகப்பட்ட அந்த சந்தேகங்கள் வந்து ஒரு நிவர்த்தி ஆகிற மாதிரி வெளியிட்டிருக்காங்க. எக்ஸாம்பிள்னு எல்லா மார்க்கையும் வெளியிடலை, சரி ஓகே பரவாயில்ல. ஆனால் யாரெல்லாம் இன்டர்வியூ கலந்துக்கிட்டாங்களோ அவங்களுடைய மார்க்கெல்லாம் வெளியிட்டு ப்ராப்பராக இந்த மாதிரி இன்ஃபார்ம் பண்ணது ரொம்ப சந்தோஷம்தான். ஸோ டிப்ளமோ லெவலில் ஏன் அதிகமாக இருக்குது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பிஇ முடித்த சில பேர் பிஇ டிகிரி லெவலில் உள்ள போஸ்ட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க இல்லையா, அவங்க டிப்ளமோ லெவல் போஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுடைய பேர் இங்கேயும் இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ கவுன்சிலிங் போகும்போது அவங்க எந்த விதமான போஸ்ட் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். கவுன்சிலிங் வைக்காமல் ஒரு போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுறது நியாயமாக இருக்காது. நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, கவுன்சிலிங் கண்டிப்பாக வைக்கணுங்கும் போது சில பேர் கவுன்சிலிங்லாம் கிடையாது கிடையாது அப்படின்னு கமெண்ட் பண்ணாங்க. நம்ம அப்போயே சொன்னோம் கவுன்சிலிங் கண்டிப்பாக வைக்கணும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எக்ஸாம் எழுதின மார்க்கு இதே மாதிரி சொல்லியிருந்தோம். நம்ம வந்து பேர் போட சொல்லியிருந்தோம், பேர் போடல, மற்ற எல்லாம் போட்டிருக்காங்க. பதிவு எண், written exam mark, interview mark, total mark, அவங்க என்ன கம்யூனிட்டி, அவங்க என்ன பிரிவில் வராங்க, இதெல்லாம் போடணும் அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் ப்ரீவியஸாக. அதே மாதிரி இவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு இது. ஸோ இது வந்து யாரெல்லாம் இந்த diploma level போஸ்ட்டில் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய இதை பதிவு பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி உங்களுடைய ப்ரீவியஸ் உங்கள் கம்யூனிட்டி, நீங்கள் என்ன கம்யூனிட்டி, உங்கள் கம்யூனிட்டியில் நீங்கள் எவ்வளோ மார்க்கு, உங்கள் கம்யூனிட்டியில் ஃபஸ்ட்டு மார்க் எவ்வளவு, நீங்கள் அதில் எத்தனாவது ரேங்க்கில் இருக்கீங்க அது மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. அதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நமக்கு போஸ்டிங் வந்து நம்ம எந்த லெவலில் இருக்கோம் அப்படின்னு. அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.